தயிர் சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் வச்சு ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுருக்கேன். மிக்சிங் தான் இதுக்கு. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி போட்டு சாப்பாடு செஞ்சுருக்கேன். நல்லா விசில் விட்டு நான் எங்களுது வந்து புது அரிசிங்கிறனால நல்லா குழஞ்சி வந்துருச்சு. 3 விசிலுங்கும் போது இங்கே பாருங்க எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. தயிர் சாப்பாடுக்கு இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு தயிர் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தேவையான அளவு தயிர் போட்டுக்கலாம். தயிர் ஊற்றியாச்சு. எங்களது கொஞ்சம் இலகுன மாதிரி தான் தயிர் இருக்குது. லைட்டாக இந்த தயிர் சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இன்னும் கொஞ்சம் தயிர் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எந்த அளவுக்கு தயிர் விரும்புகிறாங்களோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். என்னதே வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி கலந்த மாதிரி தண்ணி நின்றுச்சு தயிரில், அதனால் வந்து நான் தண்ணி ஊற்றலை. உங்களுக்கு வேணும்னா இது நாங்கள் இப்போவே சாப்பிட்றதுனால தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் இது பண்ணுறேன். நீங்கள் வந்து இந்த பால் ஊற்றாமல் இது பண்ணுறேன். நீங்கள் வந்து மத்தியானம் வேணும், மத்தியானம் தயிர் சாப்பாடு சாப்பிட்ணுன்னா நீங்கள் இதில் பால் ஊற்றி செய்யுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், புளிக்காது. தயிர் சாதத்துக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அது வந்து உப்பு போட்டு தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணி மட்டும் ஓரமாக எடுத்து வச்சுருக்கேன். இனி அதுக்கு தாளிப்பு போட்டுக்கலாம். சிம்பிளாக ஒரு தாளிப்பு. Thank you. Ah thank you. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம் தேவையான அளவு. தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கேன்.
கடலப்பருப்பு போட்டுடலாம். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து ஒவ்வொரு ஸ்பூன் தான் போடுறேன். நான் பச்சை மிளகாய் 4 கீறி வச்சுருக்கேன், அதையே போட்டுடலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் போட்டுக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை. துணியாக இதை தயிர் சாப்பாட்டுக்குள்ளே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே நம்ம தயிர் சாதத்துக்குள்ளே ஊற்றிடலாம். பிரிட்ஜில் தயிர் பாக்கெட்டு உடச்சதே இருக்கும். இருவா இப்போ போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட நம்ம ஆப்பிள், மாதுளம்பழம் இது தேவையான இதை போட்டுக்கிறதுனால போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். நான் அரை ஆப்பிள் வந்து தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். ஒரு கைப்பிடி மாதுளம்பழம் அதையும் போட்டுறேன். மேலே இருக்கு, வர.
அப்ப மாலையிலேன்னு சொல்லுது.
நம்ம இன்னும் இருக்கிற தயிரை போட்டுடலாம். ஏன்னா தயிர் பூரா உறிஞ்சிருச்சு. நான் கொஞ்சம் சால்ட்டு பத்தாது, அதனால் கொஞ்சம் சால்ட்டு போடுறேன். நான் போட்டது வந்து 1/4 ஸ்பூன் தான் போட்டேன். மறுபடியும் 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கலந்து விட்டுருங்க.
அம்மா ஆயா வந்து பறிக்கு போறதுக்கு கேட்டுச்சு.
பாருங்கள், இந்த பக்கத்தில் கொணப்பு தான் நல்லாயிருக்கும். பாருங்க, உங்களுக்கு வந்து ஆப்பிள் மாதுளம்பழம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
பூவை.
அது ஆப்ஷனல் தான். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும்.